அடுத்தபடியாக திருப்பூர் மாநகர மாவட்ட கட்சியுடைய செயலர்.
இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே என்ற தாரக மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த தலைவர், மண்ணில் மறைந்தாலும் மக்கள் மனதிலே இருந்து நீக்கமர நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தினந்தோறும் வணங்கும் தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ஆசையோடும் தலைமை செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய எதிர்காலம் வருங்காலத்தினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எங்களுடைய அன்னியார் அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொருளாளர் தளபதி அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களுடைய அவர்களுக்கும், தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கும், கழகத்தினுடைய துணை செயலாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ அந்த இலக்கை அடையும் வரை நாங்கள் ஒருபோதும் சோர்ந்து விட மாட்டோம் என்று சொல்லி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் எண்ணியவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அந்த லட்சியத்தையும் அந்த இலக்கையும் அடைவதற்கு நீங்கள் நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீங்கள் யாரை கை நீட்டுகின்றீர்களோ அவர்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி இந்த கழகத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக நாங்கள் எல்லாம் பல வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த கேப்டனின் மறு உருவமாக எங்களுடைய அன்பு தம்பி விஜயபிரபாகரன் அவர்களை கழகத்தினுடைய இளைஞரணி செயலராக வர வேண்டும் வர வேண்டும் எதிர்பார்த்த இந்த நல்ல நாளிலே அவர்களுக்கு இந்த நேரத்தில் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அறிவித்திருக்கின்ற கடலூர் மாநாடு எங்கள் மாவட்டத்திலே நடப்பது என்று நாங்கள் நினைத்து திருப்பூர் மாவட்டத்திலே இருந்து எந்த அளவுக்கு அங்கே வந்து வலு சேர்க்க முடியுமோ அந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றி காட்டுவோம் என்று சொல்லியும், நீங்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணமாக வர இருக்கின்ற பொழுது திருப்பூரிலே குறிப்பாக கொங்கு மண்டலத்திலே புரட்சி கலைஞருடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கும் அடைந்திருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்பு கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.